ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். அதாவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்பதற்காகவும், தமிழ்நாட்டை சீர்படுத்துவதற்காகவும், தமிழ்நாட்டை வந்து ஒரு ஒரு உயர்ந்த மாநிலமாக கொண்டு வருவதற்காகவும் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக புரையோடி கிடக்கின்ற அந்த லஞ்சம், ஊழல் இதையெல்லாம் ஒழிப்பதற்காகவும் புதிய புரட்சியாளர் என்ற பெயர்ல புதுசா நம்ம பனையூர்ல இருந்து ஒரு பண்ணையார் வந்திருக்காரு. அவர் நம்ம தமிழ்நாட்டை மீட்டு எடுத்துருவார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரசிக குஞ்சுகளுக்கு சொல்லியிருக்காரு. இந்த அணில் குஞ்சுகளும் அதை நம்பி இன்னைக்கு எக்காலம் அடிச்சிட்டு இருக்கு. அவர் இன்றைக்கு அரசியல்ல இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து ஒரு அரசியலுக்கே ஒரு புது அர்த்தத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன்னா போராட்டம், ஏன்னா மக்கள் போராடுறாங்க, மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அநீதி நடந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அடுத்து நான் முதலமைச்சராக போறேன் என்பவர் அது குறித்து வாய் திறக்காமல் மௌனிச்சிருக்கார். எதை பற்றியுமே பேசுறது இல்லை. இப்ப இந்த ஒரு மாத காலத்துல என்ன நல்லா நடக்குது பாருங்க. ஒரு மாத காலத்துல கவின் படுகொலை நடக்கு. இந்த தமிழன் ஒருத்தவன் வட மாநிலத்தவர்களால் அடித்தே கொல்லப்பட்டிருக்கான். சென்னையில துப்புரவு தொழிலாளர்கள் எங்களை வந்து அங்க வந்து பணியிலிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள், நாங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து விட்டோம், வாழ்க்கையை இழந்து விட்டோம், அங்கே தனியார் மயமாக்கப்படுகிறது, அதனால் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கை வேண்டும், நாங்கள் எங்களுக்கு திரும்ப அந்த பணி எங்களை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த போராடக்கூடியவர்களை இரவோடு இரவாக அடித்து அப்புறப்படுத்துகிறது திமுக அரசு. பதிமூணு நாளா, நீங்களும் சென்னையில தானே இருக்கீங்க, பதிமூணு நாளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புனா அதற்கு மிகச்சிறந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க இந்த தற்குறிகளும் ஊடகங்களும். என்னன்னா, விஜய் அவர்கள் ஒரு மாஸ் ஹீரோங்க, தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார். தமிழ்நாட்டுல இன்னைக்கு உச்ச நட்சத்திரம், இந்திய அளவுல அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரம் தான் விஜய் அவர்கள். அவர் வந்து இந்திய அளவுல ஃபேமஸ். இந்தியாவுல எங்க போய் நின்னாலும் அவருக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடிரும். அதுவும் தமிழ்நாட்டுல சென்னையிலன்னு சொன்னா அவர் போனார்னா மிகப்பெரிய அளவுல டிராபிக் ஜாம் ஆயிரும். அந்த இடத்துல வந்து வந்து அவர் வந்துட்டாருன்றதுக்காக மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. அதனால அவர் போராட்டத்துல கலந்து கொள்வதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு போராட்டம் என்றால் என்ன? ஒரு போராட்டம் எதற்காக? வேலையத்து போய் ஏதோ இன்னைக்கு வந்து டைம் பாஸ் ஆகலப்பா அப்படி சும்மா கொஞ்ச நேரம் போய் போராடிட்டு வருவோம் அப்படின்னு மக்கள் போய் போராடுறாங்களா? மக்கள் எதற்காக ஒரு போராட்டம் செய்யறாங்க? அரசு எங்களை வந்து பணியிலிருந்து தூக்கிடுச்சுங்க, எங்களை வந்து இந்த அரசு வந்து கண்டுகொள்ளல, எங்களுக்கு வந்து அநீதி இழைத்து விட்டது. இந்த அநீதியை நாங்கள் வந்து மனுவாக கொடுத்து பார்க்குறோம், அவங்க வந்து ஏற்கலை.
அப்போ இறுதி கட்டமா நாங்கள் அரசுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருக்கிறோம், போராடுறோம். அப்படி போராடுவதன் மூலமாக எங்களது அந்த வலி மக்களுக்கு கடத்தப்படும். மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஏன் அவங்க போராடுறாங்க, ஓ ஒருவேளை அரசு வந்து இது மாதிரி செய்யுதா, அப்போ வந்து இவங்க போராடுவது ஒரு நியாயம்தான், மக்கள் வந்து அவருடைய இவர்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள், இதனால் அரசுக்கு ஒரு அழுத்தம் வரும். சரிங்களா? இவங்க வந்து போராடுறாங்க, ஒரு ஐந்து நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, யாராவது இறந்துட்டா நம்ம பதில் சொல்லணும், இல்லை ஒரு பத்து நாட்களுக்கு மேல போராடுறாங்க, நம்ம அரசுக்கு வந்து அவப்பெயர் வந்துடும். உடனடியாக நம்ம வந்து அதை தடுத்து நிறுத்தணும்னா அவர்களுக்கான பணியை கொடுக்கணும், அவங்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றணும், கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். இதுதான் வந்து போராட்டத்தின் வடிவம். இதுக்காக தான் போராடுறதே. ஏன்னா வேலையத்து போய் சும்மா டைம் பாஸ்க்கு யாரும் போராடுறது இல்லை. சரிங்களா? இப்போ ஒருவேளை விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோ, நம்ம வந்து ஏத்துக்கிறோம், நம்ம வந்து அதை அதில் வந்து நம்ம எந்த குறையுமே இல்லை, நாம அதை ஏற்கிறோம். விஜய் வந்து மாஸ் ஹீரோ. அங்கே போறாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் அந்த இடத்துக்கு போறாருன்னா ஒரு பெரிய அளவுல கூட்டம் கூடிரும். சரி, அதையும் ஏற்கிறோம். ஒரு ஒரு சென்னையை ஸ்தம்பித்து போயிடும், ஏற்கிறோம். இப்போ அவர் வந்து அந்த போராட்டத்துக்கு ஒரு அறிக்கை வர்றார், நான் வருகிறேன், இப்போவே நான் கிளம்பி போராட்ட களத்திற்கு வருகிறேன், பெரிய அளவில் கூட்டம் கூடினாலும் கவலை இல்லை. நீங்க பெரிய அளவுல கூட்டம் கூடினா அது நல்லது தானே. நீங்க போறீங்க, அந்த இடமே ஸ்தம்பித்து போகுது, டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு, மிகப்பெரிய அளவுல நெருக்கடி ஆயிடுச்சு. அரசு நீங்கள் சொல்வதை அந்த இடத்துல கேட்குமா கேட்காதா? இந்த மக்களுக்கு நீங்கள் தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் வரை, எப்படி நீங்கள் இதுக்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் வரைக்கும் நாங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம். நான் வரேன், இந்த மக்களுக்காக அந்த இடத்துக்கு நானே நேரா வரேன், நான் வந்து உட்கார்றேன், நீங்க என்ன எவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டுறீங்களோ கூட்டுங்க, சரிங்களா? அரசு என்ன செய்கிறதோ செய்யட்டும், நான் இந்த மக்களுக்கு விடியல் கிடைக்கும் வரை, விடிவு கிடைக்கும் வரை நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டா அங்கே பெரிய அளவுல கூட்டம் கூடனா, டிராபிக் ஜாம் ஆனா, சென்னை ஸ்தம்பித்து போனால் அரசு அடுத்த நொடி அதை வந்து தடுத்து நிறுத்தும். உடனடியாக களத்துல இறங்கி இந்த மக்களுக்கான கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி செவிசாய்க்கும். ஆனா அதை பத்தி காதிலேயே வாங்காம கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்களாக மௌனித்திருக்கிறார் பனையூர் பன்னையார் அவர்கள். சரிப்பா, நீங்க போகல, சரிங்களா, நீங்க போகல, நீங்க போனா மிகப்பெரிய கூட்டம் கூடிரும். ஒரு அறிக்கை, தவெகவின் தொண்டர்கள் அனைவரும் உடனடியாக கிளம்பி அந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும். அங்க போயிட்டு நீங்க உடனடியாக அந்த இடத்துல உட்காந்து அந்த போராட்டத்தை வலிமையாக்குங்க. நான் வர முடியாது, என்னால் நான் வந்து வந்தா சட்ட சிக்கலாகும், அங்க வந்து டிராபிக் ஜாம் ஆகும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். ஆனால் நீங்கள் போங்க, ஒரு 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 அஞ்சு லட்சம் பேர் போங்க. ஏன்னா நான் வந்தேன்னா ஒரு ஒரு ரெண்டு கோடி பேர் அந்த கூடிடுவாங்க. நீங்க ஒரு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் அந்த இடத்துக்கு போங்க, நீங்க போயிட்டு உட்காருங்க, உட்கார்ந்து அந்த போராட்டத்தை வலிமையாக்குங்கள் சொல்லலாம்ல, சொல்றது இல்லை. ஆனா இதை ஒரு காரணமாக பேசுவதும் ஊடகங்கள் அதை சரி என்று அப்படியே தூக்கி பிடிப்பதும் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. இந்த வேசி ஊடகம்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதுல வந்து நம்ம வந்து உண்மையிலேயே அது வந்து சரியான கருத்து தான் சொல்றோம்.
ஏன்னா ஒரு மனிதன் அந்த மக்களோடவே இருக்கார். இப்ப அந்த போராட்டம் ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு அவர் கட்டளை இடுகிறார். அந்த மாவட்டத்தை சார்ந்த அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும் அந்த போராட்டத்தை வலிமையாக்குங்கள், நீங்க உடனடியாக சென்று அங்க வந்து கூட இருங்க. இரண்டாவது, அந்த அதுக்காக தனியாக ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இந்த அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார். அங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் தினமும் நாம் தமிழர் கட்சி உணவு வழங்க வேண்டும் கட்டளையிடுறாரு. அவர் போய் நேரடியாகவே உணவு வழங்குறார். அந்த போராட்ட காலத்தில் மக்களோடு மக்களாக உட்கார்ந்து போராடுறாரு. இவ்வளவு வேலையை ஒருவர் செய்கிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த வேலையை செய்கிறார், தொடர்ந்து செய்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள்ல மக்கள் போராடக்கூடிய அத்தனை நாளும் செய்கிறார். அந்த களத்துல நின்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். இந்த பிரச்சனை தீரும் வரை உங்களோடு நான் நின்று போராடுவேன், ஒருவேளை நீங்களே இந்த போராட்டத்தை கைவிட்டாலும் நான் விடமாட்டேன்னு சொல்லி அண்ணன் அந்த இடத்துல நிற்கிறார். ஆனால் அவரை ஒரு செய்தி நிறுவனமும் காமிக்கல, ஒரு செய்தி நிறுவனமும் இதை ஒரு செய்தியாக கூட காமிக்கல. ஆனால் விஜய் அங்க வர்றதுக்கு தயாரா இருந்தாரு, சட்டம் ஒழுங்கு பாதிச்சிரும், அதனால அவர் அவங்க வரலன்றதை நியாயப்படுத்தி செய்திகள் வெளியிடுகிறது இந்த செய்தி ஊடகங்கள். உண்மையிலே இது செய்தி ஊடகங்களா என்னன்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்க. செய்தி ஊடகங்கள் நடுநிலையா இருக்கணும், சரிங்களா? என்ன நடந்தாலும் இங்க சட்டம் ஒழுங்கு பாதிச்சாலும் இவர் வராதது தவறு, நீங்கள் வந்து மக்களின் பக்கம் நின்று இருக்க வேண்டும் அப்படின்னு தான் செய்தி ஊடகங்கள் பேசணும். ஊடகவியலாளர்களுக்கு அறிவே கிடையாதா? அவங்க காசு கொடுக்குறாங்க, ஆயிரம் பண்றாங்க. ஊடகவியலாளர்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? பணத்திற்காக மலம் தின்பவர்களா ஊடகவியலாளர்கள்? பணம் கொடுத்தா எதை வேணா செய்வார்களா, எதை வேணா பேசுவார்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப அவலமான அற்பமான விஷயம். அரசே சரியாக நடக்கவில்லை என்றாலும் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் இந்த ஊடகம் தான். இதுதான் வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. இங்க அரசு செய்யக்கூடிய அநீதிகளை, இங்க மக்கள் படக்கூடிய இன்னல்களை பிற மக்களுக்கு கடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த ஊடகத்திற்கு. ஆனா ஒரு நடிகர் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவர் எதை செய்தாலும் சரி, அவர் வந்து போராடவே வரலனாலும் சரி, அவர் வந்து கவின் வந்து படுகொலைக்கு வந்து எதிர்த்து பேசலனாலும் சரி, அவர் எதை செய்தாலும் சரி என்று திமுகவிற்கு எப்படி இந்த ஊடகங்கள் முட்டு கொடுக்கின்றனவோ, திமுகவிற்கு எப்படி இந்த ஊடகங்கள் வந்து கூலி வாங்கி கொண்டு வேலை செய்கின்றனவோ, அதே வேலையை இப்போ தவெகவிற்கும் செய்கிறது. இதுல விஜய் வேற, திமுகவிற்கும் தவெகவிற்கும் தான் போட்டி. இந்த ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு tvk அப்படிங்கிறது. இது சரியா தான் இருக்கு. ஏன்னா யார் ஊடகத்திற்கு அதிகமாக விலை கொடுத்து ஊடகங்களை விலைக்கு வாங்குகிறார்கள், யார் வந்து அதிகமான பணத்தை செலவிட்டு மக்களை விலைக்கு வாங்குகிறார்கள் என்பதுல இந்த தவெகவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி. ரெண்டுமே தற்கூரி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அரசியலை செய்பவர்களை ஆதரியுங்கள், மக்கள் தெளிவு பெறுங்கள். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.